வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை என் ராவண தேசமோ. கதையின் குரலாய் நான் RJ Kamakshi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். தேசம் ஒன்று. உலக நாயகன் சூரியனே இன்னும் வரவில்லை. அதற்குள் சில காலடி சத்தங்கள் பூமியை தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. கண்கவரும் புடவைகள் ஒரு பக்கம், வயது பெண்களின் வகை வகையான ஆடைகள் ஒரு பக்கம், ஆண்கள் மட்டும் அவர்களுக்கே உண்டான விதிவிலக்கோடு சிக்கனமான ஆடையில் நின்று கொண்டனர். காவி துணி கொண்டு கட்டி வைத்த மேளங்களை பிரித்த வாத்திய வித்வான்கள் லேசாக அடித்து அதனை சோதிக்க, இரண்டாம் தளத்தில் அக்னி தேவன் நல்லபடியாக எரிய துவங்கினான் அறுசுவை விருந்துக்கு. திருமணத்திற்கு தேவையான அனைத்தையும் கனகச்சிதமாக செய்த பெற்றோர்கள் அவளை எழுப்பிவிட வேண்டியதென, அதுக்கு தாங்க போறேன் என பேசிக் கொண்டனர். போலி முகங்கள் வாழும் இவ்வுலகில் உண்மையான முகத்தை காட்டும் ஒரே சக்தி பளபளக்கும் கண்ணாடிக்கு மட்டுமே உண்டு. எங்கு எவரிடம் நடித்தாலும் இதன் முன்பு மட்டும் நடிக்கவே முடியாது. அப்படி பெற்றோர்களிடம் நடித்தவள் முகம் கண்ணாடி முன்பு கலைந்து போனது. எண்ணத்தில் கடந்த 6 மாத காலங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. கடைசி நொடி வரை வந்திருக்க கூடாது, முதலே தடுத்திருக்க வேண்டும் என தாமதமாக வருந்தி கொண்டிருந்தாள். இரவெல்லாம் காதலனுக்கு அழைப்பு விடுத்தே நொந்து போனவள் என்ன செய்வதென்று தெரியாமல் அமர்ந்திருக்க, பிரார்த்தனாமா என்று கதவை தட்டினார் தாய் வள்ளி. கடிகாரத்தின் மீது கண் வைத்தவள் ஒருமுறை காதலனுக்கு அழைத்து பார்த்தாள். இந்த முறையும் எடுத்து பதில் கூறாதவனை முடியும் மட்டும் திட்டியவள் கதவை திறக்க, நலங்கு வைக்கணும், ரெடியாகிட்டு வா என்றார். கதவடைத்தவள் மீண்டும் கண்ணாடி முன்பு அமர குறுஞ்செய்தி கவனத்தை திருப்பியது. காதலன் பெயர் கண்டு ஆர்வமாக எடுக்க, எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க? அதான் அப்பவே தெளிவா சொல்லிட்டனே, உன் வாழ்க்கையில இனி நான் இல்லன்னு. நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன் தானா? எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது, இல்ல வாழ்க்கை இருக்குன்னு நீ வந்த, நீதான் எல்லாம்னு நினைக்கும் போது மொத்தமா போயிட்ட. மரணம் ஒண்ணுதான் இனி எனக்கான துணை. உன்னோட துணை உனக்கான மணமேடையில காத்திருக்கு. சந்தோஷமா வாழ்க்கைய தொடங்குதனா என்றதோடு அந்த குறுஞ்செய்தி முற்று பெற்றது. படித்து கொண்டிருக்கும் போதே லேசாக மீன் விழிகள் கலங்கி இருக்க, முடித்ததும் மீனை விட்டு நீர் வெளியேறியது கன்னம் தொட. காதலன் முகம் கண்ணாடியில் தெரிந்தது. நன்றாக இருந்த மனதில் கல்லெறிந்துவிட்டு இப்படி பேசுகிறானே என்ற ஆதங்கம் அவளுக்குள். உடனே கண்ணாடியில் தெரிந்த அவன் முகம், நீதன தனா, அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்ன, உன்னை கஷ்டப்படுத்தி என்னால எப்படி வாழ முடியும் என்றது. உண்மைதானே என்ற மனது திருமண முடிவான அன்றைய நாளை நினைவு கூற ஆரம்பித்தது. பிரார்த்தனா மனநல மருத்துவத்தில் பட்டம் முடித்து தனியார் மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கிறாள். வழக்கம் போல் பணி முடித்து திரும்பியவளை அழைத்த பெற்றோர்கள் மாப்பிள்ளை புகைப்படத்தை காட்ட, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்பா என்றாள். ஏனென்று கேட்ட தந்தை சாமிநாதனுக்கு, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன் என்றாள் தயங்கிக் கொண்டு. காதல் என்றதும் வழக்கம் போல் கொதித்தெழுந்த பெற்றோர்கள் விவரத்தை கேட்க, அவர் என்னோட பேஷண்ட், அம்மா அப்பா யாரும் கிடையாது. இருந்த காதலியும் ஏமாத்திட்டு போனதால மன விரக்தியில என்னை பார்க்க வந்தாரு. இது வரைக்கும் பார்த்த கேஸ்லயே அவர் ரொம்ப வித்தியாசமா இருக்கவும் அதிக அட்டென்ஷன் கொடுத்தேன். காலப்போக்குல எங்களுக்குள்ள எங்களையும் அறியாம காதல் வந்துருச்சு. அன்பை தேடி ஏங்குற குழந்தை அவர். அந்த அன்பை என்கிட்ட பார்த்ததும் என்னையே முழு உலகமா நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை உதாசீனப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லப்பா. நான் அவரை மனசார காதலிக்கிறேன் என்று விளக்கம் கொடுத்தாள். சாதாரணமாக பெற்ற பிள்ளை காதலிக்கும் விஷயம் தெரிந்தாலே பொங்கும் பெற்றோர்கள் மனநல சிகிச்சைக்காக வந்த ஒருவனை காதலிக்கிறாள் என்றால் சும்மா இருப்பார்களா? இதுவரை அவள் வாழ்வில் பார்க்காத பெற்றோர்களின் முகங்களை பார்த்தாள். ஒரு வார காலம் எவ்வளவு பேசியும் சம்மதிக்காத சாமிநாதன் கடைசியில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். எப்படியோ காப்பாற்றிய இரு பெண்கள் மருத்துவமனையில் சேர்க்க, அவன்தான் வேணும்னா எனக்கு கொல்லி வச்சுட்டு போ என்று விட்டார் முடிவாக. நான்கு பக்கமும் தீ சூழ்ந்து கொண்டது போல் தத்தளித்தவள் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வழி தெரியாது காதலனிடம் விவரத்தை கூற அன்று அவளை விட்டு விலகியவன்தான். பெற்றோர்கள் ஒரு பக்கம், புதிதாக முளைத்த காதல் ஒரு பக்கம் என பெண்ணவளை துயரம் வாட்டி எடுத்தது. அவள் மௌனத்தை சம்மதமாக எடுத்துக்கொண்ட பெற்றோர்கள் திருமண வேலைகளை செய்ய துவங்கிவிட்டனர். மகளின் காதல் விவகாரம் தெரிந்ததும் நிதானம் காட்டாமல் அதிரடியாக அனைத்தையும் செய்தார்கள். மாப்பிள்ளை புகைப்படத்தை கூட பார்க்க விரும்பாதவள் இன்னும் சில நொடிகளில் மணமேடையில் அமரப்போகிறாள். மரணம் ஒண்ணுதான் இனி எனக்கான துணை என்றவனின் வாசகம் மனம் முழுவதும் நிறைந்து மூளையை மழுப்பியது. படித்தவளாகவும் யோசிக்காமல், பெற்று வளர்த்தவர்களுக்கு பிள்ளையாகவும் யோசிக்காமல், காதலனுக்கு காதலியாக மட்டுமே யோசித்தாள். அவளுக்கான நொடி குறைவு என்பதால் விறுவிறுத்தது மொத்த உடல். லேசாக கதவை திறந்து வெளியில் எட்டி பார்த்தவள் உடனே கதவடைத்துக் கொண்டாள். கழிவறை சென்று கண்ணாடி ஜன்னல்களை கழட்டி குதிக்க முயன்றவள் கையெல்லாம் ரத்தம் பீறிட்டது. சற்று சர்க்கரை நிறம் கொண்டவள் இரத்த நிறத்தை கூட பொருட்படுத்தாமல் எகிரி குதித்தாள். முயற்சிக்கும் வரை இருக்காத பயம் விழும் நொடி வந்துவிட கண்கள் இருண்டது. திக் திக் ஓசையோடு மண்ணில்தான் விழப்போகிறோம் என்றவள் எண்ணம் தவிடு பொடியானது யாரோ ஒருவனின் கையில் விழுந்ததில். இரு நொடி இதயத்தை அமைதிப்படுத்தியவள் பயத்தோடு விழித்திறக்க கொடூர முகமூடி அணிந்தவன் கைகளில் இருந்தாள். விழிப்பகுதி மட்டும் நன்றாக தெரிந்தது. ஆனால் அந்த விழியில்தான் நன்மை இல்லை. இரத்தத்தில் நஞ்சுவை கலந்த ரசாயனம் போல் வீரியம் கொண்டு சிவந்திருந்தது.
விழிக்குள் இருக்கும் கருவிழி அடர் கருமை நிறத்தில் அவளை உற்று பார்த்து கொண்டிருந்தது. இமை மூடி அதிகம் சூழ்ந்த அந்த கண்ணில் அவ்வளவு கொடூரம். அதை கண்டதும் அலறியவள் துள்ளி குதித்து விடுபட முயற்சிக்க இடம் கொடுக்கவில்லை அந்த உருவம். பயத்தை விடுத்து கத்த ஆரம்பித்ததும் வாயை மூடினான். ம் ம் என்பதைத் தவிர அந்த விடியற்காலை இருட்டில் வேறொன்றும் கேட்கவில்லை. தன்னை தற்காத்து கொள்ள அவன் கைகளை கடிக்க முயன்றவள் பற்கள் உடைந்து போகும் அளவிற்கு வலித்தது. கையுறை சாதாரண துணி போல் இல்லை. அதை உணர்ந்தவள் மெல்ல அவன் உருவத்தை உற்று நோக்க ஆரம்பித்தாள். அதை கண்டு கொண்டவன் ஆஹாஹா என்று கொக்கரித்தான். அந்த கணீர் சத்தமும் முகமூடியும் சாதாரணம் இல்லை என்பதை உணர்த்தியது. மேற்கொண்டு தன்னை ஆராய்வதற்குள் அவளை சுவற்றில் சாய்த்து நிற்க வைத்தவன் கையில் வடியும் இரத்தத்தை வாசம் பிடிக்க அருகில் சென்றான். தன் அருகே அவனின் மூச்சு காற்றை உணரவில்லை என்றாலும் உருவத்தை உணர்ந்து முகத்தை திருப்பிக் கொள்ள, இந்த இரத்த வாடிய முகர்ந்து பார்க்கணும்னு எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா? உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு உன் ரத்தம்தான் என்றான். தன் கை கொண்டு அவன் முகமூடியை கழற்ற முயற்சித்தாள். சிறிது நேரம் வெறுப்பேற்றி விளையாடியவன் வாயிலிருந்து கையை எடுத்துவிட்டு அள்ளி தோளில் போட்டான். சத்தமிட வாய் திறந்தவள் அவன் உடையிலிருந்த மயக்க மருந்தால் விழி சுருங்கி தோளில் தொங்கிக் கொண்டு சென்றாள். பெரும் ஈசல் சத்தத்தில் விழி திறந்தவளுக்கு எங்கும் இருட்டு. உடல் வலி வாட்டி எடுக்க அசைய நினைத்தவள் உணர்ந்து கொண்டாள் கை கால்கள் கட்டப்பட்டிருப்பதை. எங்கிருக்கிறோம் என்ற அச்சத்தோடு எப்படியோ எழுந்தமர்ந்தவள் பயம் கொண்டு வாயை கட்டியிருக்கும் துணியை எடுக்க முயலும் நேரம் எங்கோ இருந்து வெளிச்சம் தென்பட்டது. உடனே கடத்தப்பட்டவள் பார்வை அங்கு சென்றது. வெள்ளை நிற விளக்கின் வெளிச்சத்தில் நிழல் கால்கள் தென்பட்டது. பயந்து அப்படியே விழி உயர்த்த அந்த உருவம் முழுதாக வந்து நின்றது. வேர்த்து கொட்டும் முகத்தை துடைக்க முடியாது அஞ்சு நடுங்கிய பாவை அமர்ந்தவாறு பின்னகர அவசரம் காட்டாமல் பொறுமை நடையிட்டவன் அவள் அருகில் ஒரு கால் மடக்கி குனிந்தான். கடத்தும் பொழுது அவ்விழியில் என்ன குரோதத்தை கண்டாலோ அவை சிறிதும் குறையவில்லை இப்பொழுதும். சிறு வெளிச்சம்தான் என்றாலும் அந்த கண் அவளுக்குள் ஆழ்ந்து பதிந்தது. வாயில் இருக்கும் துணியை கழட்டியதும் கத்த நினைத்தவளை மிரட்டலான சத்தம் பின்வாங்க வைத்தது. சத்தம் வந்துச்சு, அடுத்த நொடி உன் உயிர் இந்த மண்ணுல இருக்காது என்றவன் அவள் கையால் வாயை மூடிக்கொள்ள சைகை செய்தான். செய்யாமல் பிரார்த்தனா முழிக்க கைகள் மீது பார்வை சென்றது. தப்பிக்கும் பொழுது காயம் ஏற்பட்டு பீறிட்ட ரத்தங்கள் காய்ந்திருந்தது. அந்த காய்ந்த இடத்தை விட்டுவிட்டு காயம்பட்ட இடத்தை கிளறினான். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிவப்பு சாயம் கொப்பளித்தது. ஆ ஆ என்று துடித்தாள். அதை கண்டதும் காற்றை மட்டும் வெளியிட்டு மூச்சால் சிரித்தவன் ரத்தம் வந்த கையை இறுக்க பிடித்து, சொன்னதை செய்யலனா நான் சொன்னதை செய்ய வேண்டி வரும் என்றிட வலியை கூட பொருட்படுத்தாமல் வாயை மூடிக்கொண்டாள். இதான் எனக்கு வேணும். இந்த மாதிரி நான் சொல்றத தட்டாம செஞ்சுட்டனா இங்க இருந்து எந்த சேதாரமும் இல்லாம போகலாம் என அவள் எதிரில் நன்றாக அமர்ந்தான். பிரார்த்தனா மரண பயத்தில் பார்த்திருக்க, எதுக்கு உன்னை கடத்தணும்னு தெரியுமா என்று கேட்டான். பயத்தில் இருந்தவள் பதில் கூற முடியாமல் அப்படியே பார்த்திருக்க, தெரியுமா தெரியாதா என்றான் அந்த இருட்டறை அலற. ஹக் என துடித்தவள் வேகமாக மறுத்து தலையசைக்க, இதோ இந்த ரத்தம் உன் உடம்ப விட்டு மொத்தமா வெளிவரணும், உயிர் இல்லாத உடலை மண்டபத்துக்கு அனுப்பி வைக்கணும் என கண்ணிமைக்கும் நேரத்தில் கத்தியை எடுத்து அவள் கழுத்தில் வைத்தான். தேசம் 2. ஒரு நொடி உயிர் போய்விட்டது என்றுதான் எண்ணினாள். அழுத்தமான ஏற்ற இறக்க மூச்சோடு கீழ் பார்வையால் தன் கழுத்தை தொட்டிருக்கும் கத்தியை வெகுவாக நோக்கினாள். சிறு வெளிச்சத்திலும் பளபளத்தது உயிர் காவு வாங்கும் அக்கத்தி. ஏய் ஏ ஏய் என்ற ஓசைக்கு பின் ஒரு வார்த்தையும் வரவில்லை அவளிடமிருந்து. சத்தம் வரக்கூடாதுன்னு சொன்ன. கத்தியை லேசாக அழுத்த, வேண்டாம் என்று பார்வையால் கெஞ்சினாள். சற்று நிதானித்தவன் கத்தியை விலக்காது, 5 நிமிஷம் டைம் தரேன், என்ன கேட்கணுமோ கேட்டுக்க என்றான். சீராகாத மூச்சை சரி செய்ய நினைக்காது திக்கி திணறி ஏன் என்று கேட்டிட, உயிர் பயம் என்னன்னு இப்ப தெரியுதாடி? இந்த பயத்தை வாழ்க்கைய ஆரம்பிக்காத ஒரு பிஞ்சுக்கு கொடுத்துட்டியே, அப்ப அந்த மனசு இப்படிதானே துடிச்சிருக்கோம் என்றான். நான் யாருக்கு என்ன செஞ்சேன்? நல்லது செஞ்சா மறக்கலாம், கெட்டத மறக்கலாமா? சத்தியமா நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல. நீ யாரையோ நினைச்சு தப்பா என்ன கடத்திருக்க என்றதும் கத்தியை அழுத்தினான். கீறல் ஏற்பட்டு எரிச்சல் வந்தது. அதில் அலறி தரையில் விழுந்தவள், சேதாரம் இல்லாம அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கொலை பண்ண பாக்குறியே என அஞ்சு நடுங்க, ஆஹாஹா, சேதாரம் இல்லாம அனுப்பி வைக்கிறேன்னு தான் சொன்ன, உயிரோட அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லலையே என்றான். என்ன விட்டுடு, சத்தியமா நீ நினைக்கிற மாதிரி நான் எதுவும் பண்ணல. இன்னைக்கு எனக்கு கல்யாணம், அங்க எனக்காக எல்லாரும் காத்திருப்பாங்க. ஆஹா, கல்யாணத்தை வச்சுட்டு அம்மனி எதுக்கு ஜன்னல் வழியா எகிரி குதிச்ச? அவன் கேள்விக்கு விடை அளிக்காத பிரார்த்தனா விடும்படி மட்டும் கெஞ்சிக் கொண்டிருக்க, காதலனை பார்க்கதான் எகிரி குதிச்சேன்னு சொல்லு என்றதில் ஒரு நிமிடம் அதிர்ந்தாள். தன்னை சுற்றிய அனைத்தையும் தெரிந்திருக்கிறான். இது எதிர்ச்சியாக நடந்த கடத்தல் அல்ல, பல நாட்களாக பின்தொடர்ந்து திட்டமிட்டு கடத்தப்பட்டது என்பதை நன்கு உணர்ந்து கொண்டாள்.
தன் காதல் உட்பட அனைத்தையும் அறிந்திருக்கிறான் என்றால் காதலனையும் கடத்தியிருப்பானோ என்ற சந்தேகம் எழுந்தது. அவரையும் கடத்திருக்கியா? அவரு பாவம், விட்டுடு பிளீஸ், ஏற்கனவே நொந்து போயிருப்பாரு என்றதும் கத்தியை எடுத்து விட்டான். எடுத்த வேகத்தில் குத்தி விடுவானோ என்ற பயத்தில் பிரார்த்தனா அவனையே பார்த்திருக்க முகமூடி அணிந்த கண் அவளை அங்குலம் அங்குலமாக அளந்தது. கதை அப்படி போகுதோ என அவளை அமர வைத்தவன் கீழுதடு நோக்கி கையை கொண்டு செல்ல முகத்தை திருப்பிக் கொண்டாள். கன்னத்தை லேசாக தட்டி புன்னகைத்தவன் காதோரம், அங்க அடிச்சா இங்க வலிக்குமா? முன்னாடியே இது தெரிஞ்சிருந்தா உனக்கு பதிலா அவனை கடத்திருப்பேன் என்று கிசுகிசுத்தான். யாருடா நீ? எதுக்கு என்ன இப்படி டார்ச்சர் பண்ற? உன்னோட யம என்றவன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உன் காதலனோட வரேன். காதலர்களை பிரிக்காம ஒரே நேரத்துல நரகத்துக்கு அனுப்பி வச்ச புண்ணியமாச்சும் எனக்கு கிடைக்கட்டும் என்று விட்டு வேகமாக அங்கிருந்து சென்றான். முடியும் மட்டும் கத்தி பார்த்தவள் ஒரு கட்டத்தில் முடியாமல் சோர்ந்து சாய்ந்து விட்டாள். மூடிய விழியில் தாய் தந்தையும் காதலனும் வந்து சென்றார்கள். எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்ற முனைப்போடு எழுந்தமர்ந்தவள் சிந்திக்க செய்தாள். வெகு நேரம் கழித்து உணர்ந்து கொண்டாள் சென்றவன் வாய்க்கட்டு கட்டாமல் சென்றதை. கைகளை சுற்றியிருக்கும் கயிற்றை வாய்நோக கழட்டியவள் கால்கட்டையும் தூக்கி எறிந்தாள். அந்த இருட்டு அறையை துளாவி தனக்கான வழியை தேர்ந்தெடுத்தவள் வெளியேற போகும் நேரம், அவனை கடத்திருப்பேன் என்றவன் வார்த்தை ஒலித்தது. தப்பிக்க நினைத்தவள் அப்படியே நின்று விட்டாள். இங்கிருந்து சென்றதை அறிந்தால் தன் காதலனை ஏதாவது செய்து விடுவானோ என்ற பயம் மனதை கவ்வியது. யாரோ ஒருவனாகத்தான் வாழ்வில் அறிமுகமானான். முதலில் அவன் கதை கேட்டு மருத்துவராக சிகிச்சை அளித்தவள் நாள் போக அவளையே சிகிச்சைக்கு பயன்படுத்தி விட்டாள். எப்பொழுதும் சோக முகத்தோடு இருப்பவன் முகத்தில் அவளால் ஒரு சிரிப்பு வந்துவிட்டால் ஏதோ சாதித்தது போல் உணர்வாள். இந்த சாதனையை எண்ணி மகிழவே இன்னும் அவனை மகிழ்விக்கத் தொடங்கினாள். காலப்போக்கில் கனவிலும் அவனே நிறைந்திருக்க எதை பற்றியும் யோசிக்காமல் இவளாகவே காதல் வயப்பட்டதை வெளிப்படுத்தினாள். முதலில் மறுத்தவன் இவளின் பரிபூரண அன்பில் அடங்கி போனான். ஒரு நாள் அவனை பார்க்காவிட்டாலும் சிகிச்சைக்கு வருபவர்கள் மனநிலை போல் ஆகிவிடும் இவள் மனநிலை. தப்பிக்க வேண்டாம் என முடிவெடுத்து பழைய இடத்தில் அமர்ந்தவள் மனம், இங்கிருந்து தப்பிச்சாதான் அவரை காப்பாத்த முடியும். இங்க உன் அப்பா அம்மா உன்னை காணாம தேடிட்டு இருப்பாங்க. முதல்ல அவங்க கிட்ட போய் நடந்தது சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்து, அப்புறம் போலீஸ் உதவியோட உன் ஆளை காப்பாத்திடலாம் என்று தைரியம் கொடுத்தது. அதிரடியாக மனம் சொன்னதை நம்பி அங்கிருந்து வெளியேறியவள் அடித்து பிடித்து மண்டபம் வந்து சேர்ந்தாள். அவளை பார்த்ததும் அங்கிருந்தவர்கள் சலசலக்க அழுதபடி நின்றிருந்தார் வள்ளி. அன்னையை பார்த்து மனம் கலங்கியவள் தந்தையை தேட இடிந்து போய் அமர்ந்திருந்தார் நாற்காலியில். ஓடி சென்று தந்தையை அணைத்து கொண்டாள். தள்ளிவிட்டவர் ஐவிரல் பதிய அடித்தார் மகளை. அதிர்ந்து நடந்ததை சொல்ல வாய் திறக்க பேசாத, உன்னை எவ்ளோ நம்புன, இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு ஊர் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டியே, இதுக்கு அன்னைக்கே என்ன சாக விட்டுருக்கலாம் என கண் கலங்கினார். இப்படி சொல்லாதீங்கப்பா, என்ன யாரோ ஒருத்தன். சீ, என்ன அப்பான்னு சொல்லாத, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, நான் அவரை பார்க்க போனது உண்மைதான், ஆனா என்று அவளின் மற்றொரு கன்னம் வீங்கியது வள்ளி அடித்ததில். எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டே இப்படி ஒரு வார்த்தைய சொல்லுவ? உன்னை பெத்து வளர்த்ததுக்கு நல்ல பாடத்தை புகுத்திட்ட. இப்ப எதுக்கு இங்க வந்த? நாங்க உயிரோட இருக்கோமா இல்ல செத்துட்டோமான்னு பாக்க வந்தியா? அம்மா, நீயாவது கொஞ்சம் பொறுமையா கேளுமா. இதுக்கு மேல எங்க முன்னாடி நின்னனா ரெண்டு பேரும் சேர்ந்து பிணமாதான் உன் முன்னாடி இருப்போம் என்ற சாமிநாதன் மகளை வெளியேற்ற நினைத்து தள்ளிவிட்டார். சரியாக மணமேடையை பிடித்து விழப்போனவள் அப்பா என எதையோ வாய் திறக்க அப்படியே அதிர்ந்து நின்றாள். உலகம் சுழல்வதை நிறுத்தி அவள் கண்ட காட்சியில் அப்படியே நின்றது. தன் பார்வையில் நிறைந்திருப்பது உண்மைதானா என்ற சிந்தனையில் சிலையானாள். மகள் அசையாமல் இருப்பதை உணர்ந்த பெற்றோர்கள் கண்டபடி வசைபாடி மீண்டும் தள்ள முயற்சிக்க, மாமா என்ற குரல் சிலைக்கு உயிர் கொடுத்தது. அவ என்ன சொல்ல வரான்னு கூட கேட்காம நீங்களா ஒரு முடிவெடுக்கிறது நல்லா இல்ல. போற பொண்ணு மணமேடை வரைக்கும் வந்துட்டு போகணும்னு அவசியம் இல்ல. அவ நினைச்சிருந்தா எப்போ போயிருக்க முடியும். கொஞ்சம் பொறுமையா நடந்தது என்னன்னு விசாரிங்க. உங்க பொண்ண நீங்களே நம்பலனா ஊர் நம்பாது. இல்ல மாப்பிள, இவ எல்லாத்தையும் திட்டம் போட்டுதான் பண்ணிருக்கா. உங்கள மாதிரி ஒரு தங்கமான மனுஷனை கட்டிக்க கொடுத்து வைக்கல. எங்கேயாவது போய் கெட்டு சீரழியட்டும் விடுங்க. அப்படி பண்ணவ எதுக்காக மாமா இப்ப இங்க வரணும்? நீங்க வேணா உங்க பொண்ண நம்பாம இருக்கலாம். எனக்கு என் மனைவி மேல முழு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் மணமேடையை விட்டு எந்திரிக்காம அப்படியே உட்கார்ந்திருந்தேன். என் நம்பிக்கைய பொய்யாக்காம வந்திருக்க இவளை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். புது மணமகன் பேச்சை ஊரே ஒருவித ஆச்சரியத்தோடு கேட்டுக்கொண்டிருக்க சம்பந்தப்பட்ட பெண் அதிர்வு மாறாது அந்த குரலுக்கு சொந்தக்காரனான தன் காதலனை வெறித்து பார்த்தது. அவள் பார்ப்பதை அறியாதது போல் அவளது பெற்றோர்களோடு வாதம் செய்து கொண்டிருந்தவன் ஒரு கட்டத்தில், உங்களுக்கு விருப்பம் இல்லனா நீங்க இங்க இருக்க தேவையில்ல மாமா. யார் என்ன சொன்னாலும் நான் உங்க பொண்ணதான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்றான் மண்டபம் அதிர. பாத்தியாடி, உனக்கு நாங்க எந்த மாதிரி மாப்பிள்ளைய பாத்திருக்கோம்னு பாத்தியா? இப்பவாவது திருந்தி மணமேடையில போய் உட்காரு என்ற மனைவியை சாமிநாதன் சத்தமிட, மாமா தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அவரை அடக்கி விட்டான். சொந்த பந்தங்கள் ஓடிப்போன பெண்ணின் குணத்தை கூறு போட்டதை நிறுத்திவிட்டு மாப்பிள்ளையின் குணத்தை வானளவிற்கு புகழ ஆரம்பித்தது. சாமிநாதன் குடும்பத்தின் மீது அக்கறை உள்ள சிலர் அவரை சமாதானப்படுத்தி கல்யாணத்தை நடத்த அறிவுரை கூறினார்கள். தங்கமான மாப்பிள்ளைக்காக அவரும் அமைதி காக்க ஒரு வழியாக யாரை தேடி மண்டபத்தை விட்டு ஓடி சிக்க கூடாதவன் கையில் சிக்கினாலோ அவன் பக்கத்தில் பெற்றோர்கள் சம்மதத்தோடு அமர்ந்தாள். சற்றும் அவளை நிமிர்ந்து பார்க்காதவன் கண்ணும் கருத்துமாக சடங்குகளை செய்து கொண்டிருந்தான். அவனை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தவள் முன்பு மஞ்சள் தாலி நொடியும் யோசிக்காது வாங்கியவன் அந்த நொடிதான் அவளை பார்த்தான். இருவரின் விழிகளும் சந்தித்துக் கொண்டது. எப்பொழுது பார்த்தாலும் நிரம்பி வழியும் காதல் இருவரின் விழியிலும் இல்லாமல் போனது. பிரார்த்தனா கேள்வியோடு தன் காதலன் விழி நோக்க எவ்வித பதிலையும் தர விருப்பம் இல்லாதவன் விழிகள் எதையோ கூற முயன்றது. அந்த கண்ணையே பார்த்து கொண்டிருந்தவள் மூளை சட்டென்று ஒன்றை ஞாபகப்படுத்த இருந்த மனக்குழப்பத்தில் அதை உதாசீனம் செய்தாள். மனம் சொன்னதை கேட்டு ஓடி வந்தவள் தன் மூளை சொன்னதை கேட்டு ஒரு நொடி சிந்தித்திருந்தால் வாழ்வு தப்பித்திருக்குமோ என்னவோ. இனி தப்பவே முடியாது என்ற தாரக மந்திரத்தை மனதில் சொல்லிக் கொண்டு 3 முடிச்சு போட்டான் சரவண பொய்கை. தேசம் தொடரும்.